திரையுலகில் தனக்குன்னு தனி அடையாளத்தில் முத்திரை பதிச்சு அது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு பின்னர் மீண்டு வந்திருப்பவர் தான் shakila. இவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை படம் எடுத்தால் நான்கு சீரீஸ் படமாகவே வெளியிடலான்னு அவரே சமீபத்தில் யூடியூப் பேட்டி ஒன்றில் கிண்டலாக சொல்லியிருக்கிறாங்க. மலையாள திரையுலகில் முன்னணி நடிகையாக இருந்தவர் தான் shakila. தமிழில் விஜய் படங்களில் ஒரு விஷ்ணு படத்தில் நடனமாடி இருக்கிறாங்க. பின்பு கவுண்டமணியோட காமெடி காட்சிகளில் நடிச்சிருந்தாலும் பெரிய அளவில் வளர்ச்சி அடைய முடியலை. இதனால் நடிகையின் ரூட்டை மாற்றிய shakila மலையாள படங்களில் கவர்ச்சி படங்களில் நடிக்க தொடங்கினாங்க. தொண்ணூறுகளில் இவங்களோட படங்கள் ரிலீஸ் ஆனாலே பெரிய மம்முட்டி, மோகன்லால் படங்களுக்கு இல்லாத வரவேற்பு இவங்களுக்கு இருக்குமா. சூப்பர் ஸ்டார்களையே நடுங்க வைத்தவர் தான் shakila. அவங்களோட படங்கள் மலையாள மொழிகளை மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு மொழிகள்லையும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. shakila போன்றவரோட கவர்ச்சி படங்கள் மலையாள சினிமாக்களை அழிப்பதாக கண்டனம் எழுந்த பிறகுதான் இது போன்ற படங்களை எடுக்க தடை விதிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தன்னுடைய ரூட்டையே மாற்றிக்கிட்ட shakila தமிழில் ஜெயம், பாஸ் என்கிற பாஸ்கரன், அழகிய தமிழ் மகன், மாஞ்சாவேலு உள்ளிட்ட பல படங்களில் நடித்தாங்க. தமிழ் படங்களில் சந்தானத்தோட காமெடி காட்சிகள்லையும் நடித்து பிரபலமானாங்க. இதுவரை கவர்ச்சி நடிகையாக தெரிஞ்ச shakila Vijay டிவியில் ஒளிபரப்பான cook with comali நிகழ்ச்சிக்கு பிறகு shakila யார் என்பதை மக்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களோட குடும்ப சூழ்நிலை தான் இது போன்ற படங்கள்ல அவங்கள நடிக்க வச்சது என்பதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவரோட மனிதநேயத்தை பார்த்து வியந்து போன cook with comali போட்டியின் சக போட்டியாளர்கள் அவரை அம்மான்னே சொல்ல தொடங்கினாங்க. திருமணம் செஞ்சுக்கிட்டு குடும்பம் குழந்தை என வாழ ஆசைப்பட்ட ஏக்கத்தையும் shakila சமீபத்தில் கண்ணீரோடு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் பிரபல யூடியூப் சேனலுக்கு இவங்க அளித்த பேட்டி ஒன்று வைரலாயிட்டு வருது. தன்னோட உடல் பருமன் மாற்றம் அடைந்ததற்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது, அப்போ எனக்கு பட வாய்ப்பு இல்லாத நேரத்தில் ரொம்ப மன உளைச்சலால் பீர் குடித்தேன். பிறகு மதுபானங்கள் அதிகம் குடித்ததால் என்னுடைய உடல் எடை கூடிச்சு. இதன் பிறகுதான் அதை குறைக்க முயற்சி செய்தும் பலன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்னுடைய வீட்டில் மூட்டை மூட்டையாக பணம் இருந்துச்சு. அதை வைக்க இந்த வீட்டில் இடமே பத்தலை. ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் சம்பாதிச்சிருக்கேன். பணப்புழக்கம் நிறைய இருந்துச்சு. சொந்தங்களும் கூடியிருந்தாங்க. நிறைய பணம் என்கிட்ட இருந்தது. இங்கே இருக்கிற மக்களுக்கு நிறைய பேர்கிட்ட கொடுத்துருக்கேன். அதில் பலரும் திருப்பி கொடுத்துருக்காங்க. வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்காதவங்களும் இருக்காங்க. படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் ரவுடிகள், கேங்ஸ்டர்களோட எனக்கு நட்புறவு இருந்துச்சு. இன்றைக்கும் அவங்க என்ன அக்கா அக்கான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு ஒரு பிரச்சனைன்னா போலீஸ் முதல் ரவுடி வர வந்து நிற்பாங்க. யாரும் பணத்துக்காக வரலை, என் மீது இருக்க அன்போடு தான் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.